ஸ்ரீ மாத்திரை நகை ஜெய்குருதத் ஜெய குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் மேசர் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த பங்குனி மாதம் வந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வந்து இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் வந்து உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கறனால நேசர் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் அப்படின்னா நாற்காலி அல்லது ஆசனம் ருத்ராட்சம் துளசி மாலை இந்த மாதிரி இதை வந்து தானமா கொடுக்கணும் ஏழை எளியவர்களுக்கு வந்து உங்களால என்ன முடியுமோ அதை தானமா கொடுக்கறதுனால இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு விபத்து கண்டம் நடக்காம இருக்கும் அதே மாதிரி ஒரு வருடத்துக்கு முழுவதுமே வந்து உங்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது நிலைத்து நிற்கும் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கங்க இந்த பங்குனி மாதம் வந்து மேசராசி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா இந்த பங்குனி தான் வந்து சனி வந்து திருக்கணிதப்படி பயிற்சி ஆகிறாரு இந்த சனி வந்து உங்களுக்கு பயிற்சி ஆகிறது வந்து அது மட்டும் கிடையாது இந்த ஆறு கிரகங்கள் மொத்தம் ஒன்றா வந்து பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் சேருது அது எப்படி அப்படின்னா சனியும் பயிற்சி ஆயிறாரு அதாவது உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அது விரை சனியா வருது ராகுவும் அங்க இருக்கிறாரு அப்புறம் சூரியன் சந்திரன் அப்புறம் சுக்கரன் புதன் மொத்தம் ஆறு கிரகம் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அதாவது விரைய ஸ்தானத்தில் வந்து இருக்குது இது வந்து பெரிய விஷயம் அப்படிங்கிறது கிடையாது பட் ஆனால் வந்து இந்த மாதம் நீங்கள் ஒவ்வொரு முடிவையுமே யோசித்து நிறுத்தி நிதானமாக எடுங்க டக்கு டக்குன்னு எடுக்காதீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க இந்த மாதமே வந்து நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தாலே போதும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டரை நாள் இருக்குது அதுக்கு மேலே அந்த கிரகங்கள் சேராது அதுக்கப்புறம் ராகுவும் கீழே வந்துடுவார் அப்புறம் சந்திரன் மாறி போயிடுவார் அது மற்ற எல்லா கிரகங்களும் மாறுது அதனால் பிரச்சனை இல்லை பட் ஆனால் வந்து என்னென்னா இந்த கிரகம் வந்து பன்னெண்டாம் இடத்துல சேரதுனால அன்னைக்கு வந்து எந்த முடிவுமே எடுக்காம இருக்கிறது ரொம்ப பெட்டரு அதே மாதிரி உங்களுடைய முடிவுகள் எடுக்கும்போது உணர்ச்சி வசம் அப்படிங்கிறது வந்து அதாவது ஒரு உணர்ச்சியில உங்களை வந்து தூண்டி விடுவாங்க உங்களுக்கு வந்து என்னன்னா எப்படியாவது விரயம் பண்ணணும் அப்படின்னு தூண்டி விடுவாங்க அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் வந்து உசாராயிருங்க இந்த விரயங்களை தவிர்க்கறதுக்கு நீங்க சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க சரபேஸ்வரர் வந்து நீங்கள் கும்பகோணம் போதான் போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது சரபேஸ்வரர் மந்திரம் சொல்லலாம் சரபேஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க அல்லது வந்து சரபேஸ்வரர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்க சரபேஸ்வரர் எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை கொடுக்கும் பெரிய லெவலில் பாதிப்புகளை இருந்து உங்களுக்கு தவிர்த்துருங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் சாணம் வந்து அவ்வளோ நல்லா தான் இருக்குது பத்துக்குடிய சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல விரய சனியாக வர போறாரு அப்ப வந்து என்னன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கு அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்த காலம் தான் ஆனா முதலீடு செய்யும் போது ரொம்ப யோசிக்கணும் நிறுத்தி நிதானமா பண்ணணும் ஆனா தொழில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் பெரிய லெவல்ல உங்களுக்கு வந்து நான் நன்மைகள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் பட் ஆனா வந்து என்னன்னா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் போது மிகப்பெரிய விரயத்துல இருந்து உங்களை காப்பாத்திக்க நீங்களே தான் பண்ணணும் உங்களுக்கு வந்து யாரும் வர மாட்டாங்க ஸோ நீங்களே தான் பண்ணணும் ஆனா வந்து உங்களுக்கு குரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு ஒன்பது கூட இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது அதுபோக உங்க ராசி அதிபதி செவ்வாய் வந்து மூணாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணுங்க அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு தான் கொடுக்கும் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கு அதே மாதிரி அடிக்கடி அலைச்சல் இருக்குங்க பன்னெண்டாம் இடத்துல நிறைய கிரகம் இருக்கும்போது வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் இதெல்லாமே கண்டிப்பாக கண்டிப்பா போகிற மாதிரி இருக்கும் ஆனால் அந்த அலைச்சல் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மாற்றி மாற்றி இருந்துட்டே இருக்கும் ஆனால் கண்டிப்பாக கடைசியில் உங்களுக்கு அது நல்ல பலனாக தான் முடியும் ஆனால் அலைச்சலுக்கு நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு வந்து ரொம்ப கஷ்டப்படாதீங்க ஐயோ இவ்வளோ அலையணுமா அப்படின்னு இந்த டைமில் அலைஞ்சு தான் ஆகணும் வேறு எதுவுமே உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வீண் அலைச்சல் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிட்டால் பெட்டர் நமக்கு வந்து டைம் தான் விரயமாகும் பணம் விரயத்துல இருந்து இது காப்பாற்றும் இந்த அலைச்சல்ங்குறது காப்பாற்றும் அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குங்க உத்தியோகத்தில் இருக்கறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து இந்த அஞ்சு கிரகங்கள் ஆறு கிரகங்களில் சேர்ந்து ஆறாம் இடத்த உங்களுக்கு உத்தியோக ஸ்தானத்தை தான் பார்க்குது அப்போ உத்தியோகத்தில் எப்போவுமே என்னென்னா ரொம்ப கவனம் கவனமாக இருக்கணும் உங்களைய வந்து கீழே இறக்கி விட்டுட்டு அந்த ப்ளேஸ்க்கு வேற ஒருத்தங்க வரத்துக்கு தயாராக இருப்பாங்க ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நேர காலம் சரியில்லாமல் இருக்கனால அரசியல் சம்மந்தப்பட்டவங்க ஒவ்வொரு மூமெண்ட்டுமே பார்த்து நிறுத்தி நிதானமாகிடுங்க இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையில் முடியும் நீங்கள் செய்த அரசியல்வாதிகள்னாலே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்க முடியாது இந்த காலத்தில் அரசியல் இருக்கவங்க ஏன்னா முன்னேறி போகணும் அப்படின்னா ஒருத்தங்களை இறக்கி விட்டு ஆகணும் அவங்க வந்து உங்களே பழிவாங்கிறதுக்கு நேரம் காலகட்டம் இப்ப அவங்களுடைய கை ஓங்கியிருக்கு உங்களுடைய எதிரிகள் கை ஓங்கியிருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும் சேம் இதே இதேதான் எதிரிகளுடைய வந்து ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஒன்பது கிரகத்துலங்க ரெண்டு கிரகத்தை தவிர ஏழு கிரகத்தோடைய இது வந்து என்ன எதிரியோடைய ஸ்தானத்துக்கு தான் பலமாக இருக்குது அதனால் உங்களை காட்டிலும் இப்போ எதிரியோடைய கை தான் ஓங்கி இருக்குது அதனால கவனமாக இருங்க அதே மாதிரி கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளில் வந்து பார்த்தீங்கன்னா உடனே முடிவெடுக்காம கொஞ்சம் தாமதப்படுத்தி எடுத்தீங்க அப்படின்னா அது பின்னாடி வந்து உங்களுக்கு ஃபேவராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி உங்களுடைய வக்கீல் உங்களுடைய வழக்கறிஞர்களாக இருப்பாங்களே இப்போ இந்த கேஸ் நடத்துறீங்க அப்படின்னா அது யாருக்கிட்ட கொடுக்கலாம் அவங்க ஒர்த்தானவங்களான்னு பார்த்துட்டு நிறுத்தி நிதானமாக பண்ணுங்க அதே மாதிரி நீங்கள் ஒரு வழக்கு போடுறதா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் யோசிச்சு போடுங்க அது பின்னாடி உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு நல்லது அதனால நீங்கள் சப்போஸ் போகிற மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட பஞ்சாயத்து பேசி அதாவது சமாதானமாக பேசுறது தான் ரொம்ப நல்லது இந்த காலகட்டங்களில் ஏன்னா எதிரி கை ஓங்கி ஓங்கிருக்குன்னு சொன்னால அதனால ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே நிறுத்தி நிதானமாக இருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து காசு பணம் வரவு செலவு இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்லா இருக்கு ஆனா விரயமும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் தேக ஆரோக்கியத்துல கட்டாயம் வந்து நீங்க கவனம் செலுத்தணும் இல்ல அப்படின்னா அது ஒரு பெரிய மருத்துவ செலவு மருத்துவ விரயத்துல கொண்டு போய் விடும் அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும் சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க ஹயக்ரைவர் வழிபாடு பண்ணுங்கள் இந்த படிப்பில் வந்து நிறைய வந்து டைவர்ஷன் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது படிக்கிறதுக்கே வந்து தோணாமல் சம்டைம் டென்ஷன் ஆவீங்க அதுவும் பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதிட்டுருக்கவங்க ப்ளஸ் டூ அதே மாதிரி டென்த்து எழுதுறவங்க வந்து கொஞ்சம் வந்து ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல நிறைய கிரகம் இருக்கனால உங்களை அறியாமையே படப்படப்பு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப கவனமாக இருங்க முடியல அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்களோட கிட்ட மனசை திறந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள் அது சொல்ல கஷ்டமா இருக்கா சாமியை கும்பிட்டு மனசார இறைவன் கிட்ட போய் சொல்லுங்க அது எந்த விதத்திலையும் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை ஆனா நீங்க மனசார சொல்லும் இறைவன் கண்டிப்பா உங்களுக்கு என்ன செய்வார் பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுப்பாரு நீங்களும் நல்லா படிக்க முடியும் இதுல நான் சொன்ன கடவுளில் உங்களுக்கு எந்த கடவுள் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா மனத்துக்கு நெருக்கமாக வராரோ அவரை வழிபாடு பண்ணுங்க அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகள் கட்டாயம் தட்சிணாமூர்த்தியோ அல்லது ஹயக்ரீவரரோ சரஸ்வதியோ வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது எந்த தெய்வத்தை வேணாலும் ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க படிப்புல எந்த வித தடையுமே உங்களுக்கு வராது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு வந்து யோசிச்சு நிறுத்தி நிதானமா எடுக்கணும் ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அதை அப்படியே கண்முடித்தனமா நம்பாம இந்த வாய்ப்புல என்ன மைனஸ் இருக்கு என்ன ப்ளஸ் இருக்கு அப்படின்னு பார்த்து பண்ணுங்க இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு நெகட்டிவா போய் முடியறதுக்கோ அல்லது உங்களுடைய பேரை வந்து டேமேஜ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு பெண்கள் வந்து வீட்டுல வந்து சொல்லிட்டு வெளியில போங்க உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ வெளியில் போகும்போது உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிட்டு போங்க இந்த காலகட்டங்கள் வந்து இந்த ஒரு மாதத்துல வந்து ரொம்ப சரியில்லாம இருக்கு அதனால பெண்கள் கட்டாயம் திருமணம் ஆனவங்களாக இருந்தா கணவன்கிட்டையும் திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் பேரண்ட்ஸ்கிட்டையும் கட்டாயம் சொல்லிட்டு போகணும் தேவையில்லாத அலைச்சல் அதே மாதிரி வந்து இந்த இதில் வந்து என்னென்னா புதன் நீச்சமாக இருக்குது உங்களோட ராசிக்கு வந்து மூணு ஆறு ஒரு உத்தியோக ரீதியாக வெளியூர் போகும்போது அல்லது வெளியில் போய் நீங்கள் விடுதிகளில்லாம் தங்கும்போது ரொம்ப கவனம் தேவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா பக்கமும் நீங்கள் செக் பண்ணணும் எந்தில் எந்த வண்டியில் போகிறீங்க ட்ரெயினாக இல்லை என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வீட்டில் சொல்லிட்டு போங்க இல்லைன்னா அதனால் பயங்கரமான பிரச்சனைகள் வரும் நீங்க நண்பர் நமக்கு வந்து நலம் விரும்பி அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களே உங்களை தப்பாக பேசுறதுக்கோ அல்லது உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அதே நேரத்தில் உங்களுக்கு உங்களுக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து மனசுக்கு சரியில்லை அப்படின்னா அதை வீட்டில் சொல்லி பழகுங்க இப்போ இல்லைனாலுமே அது பின்வரும் காலங்களில் உங்களுடைய பெயரை நல்ல பேராக மாற்றி கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும் அதனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க அதே மாதிரி கணவன் மனைவிடி சிறு சிறு பிரச்சனைகள் வரும் இந்த ஒரு மாதம் வந்து அமைதி காக்குறதா நல்லது பொதுவாக பொறுமையாகவும் அமைதியா இருந்துட்டா எந்த வகையிலுமே பிரச்சனை இல்லை அதே மாதிரி காசு பணம் இந்த தொழில் இது எல்லாத்துக்குமே வந்து ஓரளவு அப்படிங்கும்போது விரயம் அப்படிங்கும்போது காசு இருந்தாலும் அதை நம்ம விரயம் பண்ண முடியும் அதனால அதுக்கெல்லாம் வந்துடும் ஆனால் வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக கணவன் மனைவியிடையே ஏதாவது பிரச்சனை அமைதியா இருக்கிறது தான் நல்லது இல்லைன்னா அதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் இப்போ ஒரு சிலருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த மாதம் வந்து பேசுறது திடீர்னு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறது இது எல்லாமே நடக்கும் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபினான்சியலாகவும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருக்கு ஆனால் இந்த பன்னெண்டாம் விரயஸ்தானத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கனால எல்லா விஷயங்களுமே செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பொறுமையை காத்து இந்த செலவு அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிறதுல யோசிச்சு செஞ்சா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை தான் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்